அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று தொன்னூற்று நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாம ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீபே தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவக் கஷத்தை போத கால ஸ்ரீ பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தை போத கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதோதலீ கல்பிருத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ கல்ப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய போதகால ஸ்ரீ கல்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்திர போதகால ஸ்ரீ கல்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவக்ஷத்திர பூத கால ஸ்ரீ கல்பீர்தங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீ கல்பீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்திர தீர்த்தங்கர ஸ்ரீகல்பீர்த்தரபரமஜின தேவாய நமோ நமக